முதல்ல வந்து நாகராஜ் அவங்க பேசும்போது தேச நலன் கருதி எல்லாரும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லி எங்களை கை காமிச்சாங்க. நீங்க அவர் பேசியதற்கும் நாங்கள் பேசியதற்கும் ஒரு வித்தியாசம் பார்த்திருக்கலாம். நான் பேசும்பொழுது இது பெரியார் மண்ணுன்னு சொல்லி நான் துவங்கினேன். அவர் பேசும்பொழுது ஆன்மீக மண்ணுன்னு சொன்னாரு, காளிங்கராயன் சொல்லி சொன்னாரு. ஆனா கடைசி வரைக்கும் பெரியார் குறித்து அவர் பேசவே இல்லை. இதுல இருந்தே தெரியும் நாங்கள் கொள்கை முரண் எவ்வளவு இருக்குன்னு தெரியலையா? அதனால்தான் நாங்கள் சொல்கின்றோம், நாங்கள் கொள்கை எதிரின்னு சொல்லி சொல்றோம். ராஜீவ்காந்தி தோழர் அவங்க பேசும்போது சொன்னாங்க, இல்ல
நண்பரே ஒரே நிமிஷம், கடவுள் மறுப்பு பெரியார் கொள்கை, அந்த
இல்ல ப- அவர் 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 அவர்
நாங்க இல்லன்னு சொல்லிட்டோம், இல்லன்னு சொல்லிட்டோம்.
கொள்கை நீ இல்லைன்ட்டீங்களே, இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சார்.
ஆனா நீங்க அதை கூட சொல்ல மாட்டீங்க. நீங்க பெரியார் பத்தி பேசவே மாட்டீங்க. சமூக நீதி, நான் என்ன சொல்றேன்னா, இது சமூக நீதி மண்ணா இல்லையா?
கடவுள் மறுப்பு இல்லாமல் பெரியார் இல்லை, அதையே நீ இல்லைன்னு சொன்னப்ப எங்க பெரியார் கொள்கை ஏத்துட்டீங்க நீங்க?
நான் நீங்க சொல்ற நீங்க சொல்ற ஆன்மீக மண்ணை நான் ஏத்துக்கிறேன். நான் சொல்ற சமூக நீதி மண்ணை ஏத்துக்கிறீங்களா இல்லையா தான் உங்களோட கேள்வி கேட்கிறேன். நான் நீங்க பெரியார் மண்ணை ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
சார், பெரியார் கொள்கைனா கடவுள் மறுப்பு தான்.
நீங்க
பெரியார் கொள்கை என்றால் கடவுள் மறுப்பு தான்.
நீங்க அப்ப கடைசி அப்ப கடைசி வரைக்கும் பாஜக இதே நிலைமையில தான் இருக்கும்.
அதையே நீங்க விட்டுட்டீங்க, அப்புறம் எங்க பெரியார் கொள்கை நீங்க பெரிய இல்லையா? அதுல
உங்களை உங்களை யாருமே வந்து மாற்ற முடியாது, விடுங்க. அடுத்ததாக தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் பேசும் பொழுது பல விஷயங்கள் சொன்னார். அவர் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, நிறைய டெபினேஷன் எல்லாம் கொடுத்தார். ஆனா கடைசி வரைக்கும் என்ன சொல்றாரு, இதயத்தில் தான் எங்களுக்கு இடம் இருக்குமே தவிர உங்களுக்கு அமைச்சர்கள் நாங்கள் பங்கே கொடுக்க மாட்டோம் தான் மறுபடியும் மறுபடியும் என்னை கலைஞர் அவர்கள் சொன்னதுல இருந்து சொல்லிட்டே இருக்கார். இன்னைக்கு வந்து
இதயத்தில் இதயத்தில் இடமா இல்லை சட்டமன்றத்திற்கு இடமா என்பதை கூட்டணி கட்சி தான் கேட்கணும். வெளியே இருந்துட்டு ஐயா பக்கத்துலைக்கு பாயாசம் பக்கத்துலைக்கு பாயாசம்னு நீங்க ஏன் கத்துங்கன்னு தெரியல எனக்கு.
இல்ல இது இது நியாயம் இல்ல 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 நான் இல்ல இல்ல நான் கருத்துல நாங்கள் அந்த அந்த கருத்தை நாங்க வலுவா முன்வைக்கிறதுனால
அவங்க இங்க பாருங்க சார், அவங்க சீட்டு கூட தர மாட்டாங்க. ஆட்சியில விட்டுருங்க, சீட்டே தர மாட்டாங்க.
சீட்டு சீட்டை தர மாட்டாங்க.
இதயத்துல மட்டும் தான் இடம் கொடுப்பாங்க அவங்க.
பரவாயில்ல, அண்ணன் யுவராஜ் அந்த வேதனைய ரொம்ப ஐயா எப்படியாவது அவங்க கூட்டணிக்கு
ஆமா, இன்னொரு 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 முக்கியமான
அதெல்லாம்
வந்தமே சேர்த்துக்கு நீங்க தான்
விஷயம்,
கிடையாது சார், நாங்க
ஜெகதீஸ்வரன்
கேக்குறீங்க,
சந்தோஷமா இருக்கிறோம்.
ஜெகதீஸ்வரன்
தூத்துக்குடி ஒரே ஒரே
உங்க வேதனை புரியுதுன்னு.
ஜெகதீஸ்வரன்
நிமிஷம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து ரெண்டு பேருமே காரசார விவாதம் செய்தார்கள். அவங்க வந்து சுட்டாங்க, இவங்க வந்து சுட்டவருக்கு நான் பேரே சொல்றேன், அவர் சொன்னது உண்மைதான். சைலேஷ்குமார் யாதவ் ஏடிஜிபியா இருந்து டிஜிபியா ப்ரமோஷன் கொடுத்தாங்க. ஆனால் அவர்கள், நான் மறுபடி சொல்றேன், அவர்கள் சுட்டார்கள், இவர்கள் சுட்டவருக்கு நீங்கள் பதவி உயர்வு கொடுத்தார்கள்.
தவறான தகவல், தவறான தகவல். கேமரா வேணா போக்கஸ் பண்ணி வச்சுக்கோங்க, எங்க பத்திரிக்கை இல்ல.
ஆனால் எங்கள் தளபதி சுடப்பட்ட ஸ்னோலின் அவர்கள் வீட்டிற்கு சென்றார். அதுதான் தேவை. சுட்டவர் சுட்டவர் ஒருவர், சுட்டவருக்கு பதவி உயர்வு கொடுத்தவர் ஒருவர். ஆனால் பாதிக்கப்பட்ட ஸ்னோலின் தங்கை வீட்டிற்கு சென்ற ஒரே ஒருவர் மட்டும்தான். இன்னைக்கு அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, அன்னைக்கு ஒரு ஒரு மா அந்த குழந்தைக்கு ஒரு தாய் மாமனா வந்து எங்க தளபதி நின்னார். அதுதான் இன்றைய தேவை, அதுதான் முக்கியம். இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் பேசுறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க ஒண்ணுல காளிங்கராயன் கால்வாய் குறித்து பேசுனாங்க. தொடர்ச்சியாக ஈரோடு சந்தித்து வரும் பிரச்சனைகள் நீங்க பட்டியலிட்டினா உடனே என்ன சொல்றாங்க, காளிங்கராயன் கால்வாய் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருடங்கள்ல கட்டின, ஆயிரத்தி இருநூறு வருடம் கட்டதுங்க. ஒரு பன்னெண்டு வருடத்துல அவ்வளவு அழகாக அந்த கால்வாய் கட்டி அவ்வளவு நீர்ப்பாசனம் நடந்தது, விவசாயம் நடந்தது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அந்த சாயப்பட்டறை கழிவு இருக்குங்க. காவிரி, பவானி, நொய்யல் மூன்றும் சேரும் இடம். அவ்வளவு சிறப்பாக ஒரு மன்னரால் கட்டப்பட்டு, காளிங்கராயனால் கட்டப்பட்டு தொடர்ச்சியாக அது பாதுகாக்கப்பட்டு வந்தது. கடைசியா அவங்க வந்து ஃபேமிலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ரொம்ப சிறப்பாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த அறுபது ஆண்டுகளில் அந்த அந்த ஆறு என்ன ஆயிடுச்சு, தொடர்ச்சியா கழிவுகள் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து இப்ப வரவே பேசிட்டு இருந்தீங்க, என்ன வேற என்ன பிரச்சனை இருக்கு? பவர்லூம் ஃபேக்டரியில உடைச்சு போறாங்க. அவர் சொன்னார், உடைச்சு காயில கடைக்கு போடுறாங்க, எல்லாம் வெயிட்டுக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு ஈரோட மோசமா வச்சுட்டு இருக்காங்க. நீங்க பெரியார்கள் குறித்து பேசும்போது பல விஷயங்கள் பேசுவோம், சமூக நீதி பேசுவோம், நீங்க வந்து சமதர்மம் பேசுவோம். ஆனா மிக முக்கியமாக உள்ளாட்சியில் நல்லாட்சி வழங்கியவர் பெரியார். உள்ளாட்சி பொறுப்பு வகித்தவர் அவர். ஈரோடுக்கு உள்ளாட்சி நகர்மன்ற தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு ராஜினாமா பண்றார், அதுக்கப்புறம் வருகிறார். இன்னைக்கு இந்த ஆட்சி உள்ளாட்சி தேர்தல் நடத்தணுமா அப்படின்னு யோசிக்கிற ஒரு ஆட்சியாக இருக்கின்றது. என்ன காரணம்? இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா நம்ம அம்பலப்பட்டு போயிடும்ங்கிற தெரியும். ஏன் அம்பலப்பட்டு போய்ங்க? நீங்க தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு கொடுக்குறீங்க. நீங்க தேர்தல் அறிக்கையில வேலை வாய்ப்பு மட்டும் குறித்து நான் பேசுவோம். ஒரு வருடத்திற்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள், ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் ஐந்து வருடத்தில் சொல்லி சொன்னீங்க. கேஸ் சிலிண்டர் மானியம் யாருக்காவது வந்திருக்கா? பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கா? டீசல் விலை குறைஞ்சிருக்கா? நீங்க வந்து நீங்க வந்து நஷ்டத்தில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ராஜீவ்காந்தி
நீங்க என்ன சொன்னீங்க?
ராஜீவ்காந்தி
நான் ஒரே நிமிஷம், பொதுத்துறை நிறுவனங்களை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ஒரு பொருளாதார குழு போடும். மூணு மாசத்துல அந்த குழு படிச்சு நஷ்டத்தில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் லாபத்தில் உருவாக்கும். நீங்க அந்த குழு எங்க இருக்குன்னு நான் தேடிக்கிட்டே இருக்கேன்.
ராஜீவ்காந்தி
அன்பு தங்கை ஸ்லோனின் தன்னுடைய வாயாலே தன் வாயில் சுடப்பட்டு இறந்து போனார். சுட்டவர்களை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இளவு விட்டு போய் போய்விட்டேன் என்று சுட்டவர்களை பற்றி பேசாமல், அதை பற்றி பேசாமல் அவர்களை பற்றி கடந்து போவோம் என்பதுதான் மிதமான பாயாசமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இல்ல, சுட்டவரை சுட்டவரை பற்றியும் நாங்கள் பேசினோம். இல்லை, நான் நான் சொன்ன சுட்ட சுட்டவர் அவர்கள் நான் ரொம்ப தெளிவா சொன்னேன். அவர் காதலை கேட்கல, காதலை கேட்காது, அது எப்பயுமே கேட்காது.
இல்ல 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 அது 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 அந்த விவாதத்தை நான் திசை விரும்பல.
ஏன்னா பதவி உயர்வு கொடுத்தவங்களுக்கு எப்படி அது காதுல விழும்? விழாது.
ராஜீவ்.
அருணா ஜெகதீசன் அறிக்கையில் பதவி உயர்வு குறித்து அன்றைய மரியாதைக்குரிய இன்றைய ஆட்சியர் இளம் பகவத் அவர்கள் சொன்ன செய்தி என்று பத்திரிகையில் வந்த செய்திகள் தவறானது என்று விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். நண்பர் கல்யாண சுந்தரம் ஒரு தொலைக்காட்சி செய்தி காமிச்சாரு.
ஒரே நிமிஷம், உங்களுக்கு வலுவாகத்தான் சொல்றேன். அந்த ஆட்சியர் கொடுத்திருக்கிறது வந்து கண்ணன் என்பவருக்கான பதவியுயர்வு குறித்த விளக்கம். நாங்கள் சொல்லுவது
மறுப்பு செய்தி
சைலேஷ்குமார் யாதவ், சைலேஷ்குமார் யாதவ்.
நாங்கள் சொல்லுவது அது அல்ல. நீங்கள் சொல்லுவது, நாம சொல்லுவது சைலேஷ்குமார் யாதவனுடைய அந்த டிஎஸ் ஏடிஎஸ்பி அது குறித்து மாவட்ட ஆட்சியரோ வேறு யாருமோ இதுவரை மறுப்பு தெரிவிக்கவில்லை.
சைலேஷ்குமார் யாதவ் குறித்து
ஏனென்றால் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது உண்மை.
டிஜிபி அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க வந்து உங்க உங்க பார்வைக்கு வரலைக்கிறதுக்காக ஒரு செய்தித்தாளை வைத்து உண்மையாக்க விரும்பாதீங்க. மக்கள் மன்றத்தில் வைக்கிறாங்க, மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம், மக்கள் மன்றத்தில் வைக்கிறாங்க.
சும்மா கூகுள் அடிங்க வருதான்னு பார்ப்போம். டிஜிபி அறிக்கை தானே வரும், அடிங்க.
ஏற்கனவே
இத இப்ப நான் காட்டுறேன், பத்திரிகையில வந்த செய்தி காட்டுறேன், பதவி உயர்வு வந்திருக்குன்னு காட்டுறேன்.
அந்த செய்திக்கு மறுப்பை இருபதாம் தேதி இருபதாம் தேதி செப்டம்பர் இருபதாம் தேதி டிஜிபியும் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத்தும் கொடுத்திருக்கிறார்கள்.
சார், நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல வந்த அறிக்கை நீங்க சொல்றீங்க.
நீங்க எனக்கு என்னன்னா, ஆமா,
நான் காட்டுற செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்ட பதவி உயர்வுல வந்த செய்தி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செய்தி கொடுக்க போகும்போது அந்த டி காவல்துறை அதிகாரிகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய இல்ல வெளிப்படையான அரசு அறிக்கை அன்னைக்கே இல்லைங்க, அன்னைக்கே அரசு அறிவிப்பை எடப்பாடி தவறா கொடுத்துருக்கா சொல்லியாச்சு.
இருந்தா காட்டுங்க, சும்மா கூகுள் அடிங்க வந்துரும்.
அதுக்கு அடுத்து உங்க நம்மதமாலையோ எடப்பாடி எங்கேயும் பேசல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திமுக ஆட்சிங்க, நாங்க எங்கீங்க தவறா கொடுக்க முடியும்?
இல்ல இல்லைங்க, நீங்க உங்க அறிக்கை தவறாக இருக்கிறது என்று அன்றையே அன்றைய கொடுத்திருக்கு. நீங்க
ரொம்ப நான் இந்த இந்த விஷயத்தை என்ன தயவு செய்து மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். மரியாதைக்குரிய நம்ம ஜெகதீசன் அவர்களும் கூட சொன்னார், அவங்க சுட்டாங்க இவங்க பதவியேறு கொடுத்தாங்கன்னு. அந்த அந்த போராட்டத்திலே போது துப்பாக்கிச்சூடு நடந்த போது நான் அந்த துப்பாக்கிச்சூடுக்கு உத்தரவு கொடுக்கவில்லை என்று சொன்னவர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார்.
டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு.
சரி
துப்பாக்கி சொல்லு டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றாரு.
அப்படின்னு திமுக ராஜீவ் உண்மையை சொல்லலாம், கொஞ்சம் விடுங்க.
அது அது சொல்லுங்க, அதை
இந்த பரப்புரையை வந்து திமுக வந்து இப்படி ஒரு பரப்புரையை வச்சாங்க.
சொல்லுங்க, அதுக்கு மறுப்பே சொல்லலாம்.
ஆனா அவங்க சொல்றதுலயும் கூட நம்ம ஒரு விஷயம் என்னன்னா, டிவி பா தெரிஞ்சுட்டேன்னு சொன்னதாக அவர்கள் சொல்லும் போது கூட என்றால் உத்தரவை அவர் கொடுக்கவில்லை என்பது உண்மையாகி விடுகிறது. ஏன்னா அவரே பார்த்தானே தெரிஞ்சுக்கிட்டார், இவங்களே சொல்றாங்க உத்தரவு கொடுக்கவில்லை.
உத்தரவு கொடுக்க முடியாத அளவுக்கு தான் முதலமைச்சர் இருந்தார்.
அந்த துப்பாக்கி சூடு ராஜீவ் ராஜீவ் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க விமர்சிங்க.
அதான் முக்கியம். உத்தரவு கொடுக்க முடியாத அளவுக்கு தான் முதலமைச்சர் இருந்தார்.
துப்பாக்கி சூடு நடந்து விட்டது. இந்த துப்பாக்கி சூட்டிற்கு காரணமானவர்கள் யார், சுடுவதற்கான உத்தரவை அந்த முடிவை எடுத்தவர் யார் என்பதை கண்டறிவதற்கு நீதிபதியின் தலைமையிலே குழு அமைக்கப்பட்டது, விசாரணை நடத்தப்பட்டது. அருணா ஜெகதீசன் நீதியரசர் தலைமையிலே அந்த குழு அறிக்கை கொடுத்தது. அறிக்கை வந்தபோது திமுகவின் ஆட்சி. அந்த குழு அறிக்கையிலே எடப்பாடியார் அவர்கள் உத்தரவு கொடுத்தார் என்றோ, அதிமுகவை சார்ந்த யாராவது ஒரு அதிகாரி அமைச்சர் உத்தரவு கொடுத்தார் என்றோ இல்லை. தெளிவாக அந்த காவல்துறை அதிகாரிகள் முடிவெடுத்து சுட்டார்கள் என்று அந்த அறிக்கை சொல்லுகிறது. இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரை கொடுக்கிறது அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையம். அந்த பரிந்துரையை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டு, ஒருவேளை நாங்கள் தான் அல்லது எங்கள் பொதுச் செயலாளர் தான் உத்தரவு கொடுத்தார் என்று ஸ்டாலின் நம்பினால் அவர் ஒரு விசாரணை குழு அமைத்திருக்கலாமே, குற்றவாளி கண்டுபிடிக்கலாமே.
சரி,
ஆனால் அந்த குழுவின் அறிக்கையை புறக்கணித்து விட்டு யாரை தண்டிக்க வேண்டும் என்று அந்த அறிக்கை சொன்னதோ அவருக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கிறது. எனவே சுட்டார்கள் என்று சொல்லுகிற விமர்சனத்தையும் நான் மறுக்கிறேன்.
ராஜீவ்காந்தி
அதே போல மூடி மூடி மறைத்தாலும் திமுக இதற்கு துணை போய் இருக்கிறது என்பதை இன்னொரு படி மேலே போய் சொல்லுகிறேன்.
ராஜீவ்காந்தி
அதே அந்த தொகுதியிலே அன்றைக்கு வரைக்கும், அதாவது கருணாநிதி அவர்களினுடைய மகள் திருமதி கனிமொழி அவர்கள் தேர்தலையே சந்திக்காமல் நாடாளுமன்றத்துக்கு போய் கொண்டிருந்தவர் இந்த துப்பாக்கி சூட்டிற்கு பிறகு அந்த களத்துக்கு போனார்,
ராஜீவ்காந்தி
அதுல அதுல
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி
வென்று போய் கொண்டிருக்கிறார்.
கூடுதலா கூடுதலா ஒரே ஒரே ஒரு விஷயம், அதுல கூடுதலா கூடுதலா ஒரே ஒரு விஷயம்,
எனவே அந்த களத்தை தயார் செய்வதற்கு இது திமுக செய்த
ராஜீவ்
அதுல அடியால் அடியால் போல
பேசி முடிக்கட்டும்.
ராஜ்
செயல்பட்ட காவலர் சுடலை கண்ணு அவர் தான் அடியால் போல செயல்பட்டார்னு அருணாச்சல ஆணையம் கொடுத்தாங்க.
இல்ல இல்ல
அவர் மேல கிரிமினல் நடவடிக்கை கூட இல்ல, ஒழுங்கு நடவடிக்கை மட்டும் தான் இனிஷியேட் பண்ணாங்க, அவ்வளவுதான்.
சஸ்பென்ஷன், ஒன் வீக்
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி
அடியால் போல
சஸ்பென்ஷன், இதுதான் தண்டனை.
ராஜீவ்காந்தி
அதே மாதிரி இல்ல இல்ல ஓகே, மறுபடியும் எனக்கு கொடுப்பீங்களா?
குறி வச்சு குறி வச்சு சுட்டு கொன்னார் அவர், குறி வச்சு குறி வச்சு சுட்டு கொன்னார். அவர் மேல கிரிமினல் நடவடிக்கை எடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் எடுக்கவே இல்லை.
கல்யாண சுந்தரம் போதுமான நேரம் கொடுத்திருக்கிறேன், சரிங்களா?
எந்த அளவுக்கு
அந்த நீட்டு உதயமின் திட்டம் பல்வேறு, ஏன்னா
இல்ல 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 நம்ம நம்ம நம்ம
இல்ல பேசலாமா?
திமுக சொல்லுகிற கட்டவிழ்த்து விடுகிற பொய்களை
இல்ல கல்யாண சுந்தரம்
பேசலாமா?
முறியடிக்க வேண்டும் என்றால் தெளிவா மக்களுக்கு சொன்னா தான் புரியும்.
கல்யாண சுந்தரம் இல்ல கல்யாண சுந்தரம், நீங்க உங்களுக்கு பேசுவதற்கு நிறைய இருக்கலாம்.
அவ்வளவு பொய்களை திமுக கட்டமைக்கிறது
எனக்கு இருப்பது இரண்டு மணி நேரம் தான். பார்வையாளர்களாலும் தாக்கு பிடிக்க முடிஞ்சது ரெண்டு மணி நேரம் தான். அதற்குள்ள பேசுவோம். ராஜீவ்காந்தி சொல்லுங்க.
ஒரு ஆண்டு காலமாக தூத்துக்குடியில மக்கள் இயக்கம் போராடி பல்வேறு போராட்டங்கள் வந்த பின்பு அந்த போராட்டத்துக்கு அந்த ஊரில் இருந்த அமைச்சர் அந்த கடம்பூர் அந்த கடம்பூர் ராஜுன்னு நினைக்கிறேன், அவர் கடம்பூர் ராஜுவோ அன்றைய சட்டமன்ற உறுப்பினர்களோ
கூடாது. கரெக்டா சொல்லணும். மக்கள் செத்த பிரச்சனை நினைக்கவெல்லாம் கூடாது.
அண்ணே அண்ணே ஒரு ஒரு செகண்ட் கல்யாண் இருங்க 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 பரவாயில்ல.
சரியா டேட்டா இருந்தா பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. பொய் சொல்லக்கூடாதுல்ல, மக்கள் உயிர் போயிருக்குல்ல.
நான் நான் சொன்ன கருத்து பதில் சொல்லுங்க. நீங்க சொன்ன குறுக்கிடல. அன் உங்களுடைய அமைச்சர் கோயில்பட்டி தொகுதியில் ஜெயிச்ச அமைச்சர் போகல, உங்களுடைய அங்க இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் சண்முகநாதன் அமைச்சர் இருந்தார், அந்த அமைச்சர் போகல. ஒரு வருஷம் மக்கள் போராட்டமே பார்க்காம பொறுமையில் அந்த மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சுட்டு அங்கே முற்றுகையிட வருகிற போது சுட்டு கொலை செய்து விட்டு பத்திரிகையாளர் கேட்டபோது எனக்கு தெரியாதுன்னு ஓடி ஒளிஞ்சிட்டு இன்னைக்கு விசாரணை அறிக்கை என்பது அரசு அலுவலர் என்பது எந்த அமைச்சர் மீதும் எப்போதும் வந்து வராது. அதற்கு மாறாக மக்களுக்கு தெளிவுக்காக சொல்றேன், அரசு அறிவிப்பு என்பது யார் மீது துறை ரீதியான விசாரணை என்றால் அரசியல்வாதிகள் மீது அமைச்சர்கள் மீது வராது. அதற்கு மாறாக அந்த மாவட்ட ஆட்சியர் மீதும் காவல்துறை அதிகாரிகள் மீது தான் வரும். இவர்கள் சொல்லுகிற ஒரு டிஜிபி பெயரை குறிப்பிடுகிறார்கள். மூன்று பெயர் அடிபட்டது. அந்த மூன்று பேருக்கு துறை ரீதியான நடவடிக்கை என்பதுதான் எடுக்கப்பட்டிருக்கிறது. கிரிமினல் நடவடிக்கை இல்ல, அதுவுமே நீங்க சொல்ற அறிக்கை பதவி இறக்கம் செய்யப்பட்டு இப்போதும் அந்த விசாரணை துறை ரீதியான விசாரணை கண்ணன் டிஜிபி சொல்லக்கூடிய அந்த டிஜிபி யாதவுக்கு இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், சத்தமா இருங்க சார்.
ஒரு வாரம் சஸ்பென்ஷன் தான், பதிமூணு கொலைக்கான தண்டனையா? எந்த அதிகாரி? கண்ணன் பிரச்சனையே இல்ல சார். அதிகாரி குறித்து
நீங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டீங்க. பொது விதியில கொலை செய்த உத்தரவிட்டது நீங்க.
பொய்யை வந்து ராஜீவ், ராஜீவ்.
ஒண்ணு எடப்பாடிக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லாமல் அவர்களுக்கு தெரியல அதை ஒத்துக்கிறங்க நீங்க.
ராஜீவ், மறுபடியும் தெளிவா கேள்வி தெளிவான தெளிவான பதில் சொல்லுங்க. வா- குற்றவாளிகள் சரியாக அருணா ஜெகதீசன் ஆணையத்தால் குறிப்பிட்டு காட்டப்படவில்லை என்றால் மீண்டும் ஒரு ஆணையத்தை அமைத்து விசாரிப்பதிலே உங்கள் அரசுக்கு என்ன தயக்கம்? அது
குற்றவாளிகளை அடையாளப்படுத்தி காமித்தது.
அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல?
குற்றவாளி குற்றவாளி அன்றைய அரசு எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் அதனால்தான் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு அனுப்பப்பட்டது.
அப்படின்னு அருணா ஜெகதீசன் அறிக்கையில் இருக்கா? அருணா ஜெகதீசன் அறிக்கையில் இருக்கா?
தூத்துக்குடியில டெபாசிட் வாங்காததுக்கு காரணமே அதனாலதான்.
ஸ்டாலின்
நீங்க பண்ண மக்கள் விரோத செயல்னாலதான்.
ஜெகதீஷ் ஜெகதீஷ் ஜெகதீஷ்
சும்மாவே சத்தம் போட்டா என்ன சார் அர்த்தம்? எந்த அறிக்கையின் அடிப்படையில் சொல்றீங்க அவர் குற்றவாளின்னு?
முதலமைச்சராக இருந்தா டிவி பார்த்து தெரிஞ்சு கூட மக்களை காவல்துறை கையில் இருந்த எடப்பாடி
இல்ல, நிச்சயமா இல்ல. அதுல-
அப்ப ஒரு விசாரணை கமிஷன் போடுங்க.
வேடிக்கை பார்த்தார். கொலை செய்ததற்கு உத்தரவு போட்டார்.
இல்லை,
அப்ப ஒரு விசாரணை கமிஷன் போடுங்க.
கொலை செய்வதற்கு உத்தரவு போட்டார்.
ஜெகதீஷ்
அப்படின்னு யார் சொல்றா?
இல்ல, அதுல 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 அனைவரும் அதாவது அதுல அனைவரும்
ஸ்டாலின் சொல்றதெல்லாம் கணக்கில் இல்ல.
நாட்டின் முதலமைச்சர் நாட்டின் மக்கள் சொல்கிறார்கள்.
நீதி அரசு சொல்கிறாரா? விசாரணை கமிட்டி சொன்னதா? விசாரணை கமிட்டி அமைக்கப்பட்டதா?
மக்கள் கொன்றதே நீங்கள்தான்.
கொலைக்கு துணை போனவர்கள் நீங்கள்.
ரொம்ப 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 நீட்டி முழக்கலாம் வேண்டாங்க.
இதே கீதா- இவர்களுடைய இன்றைய அமைச்சர்
தூத்துக்குடி துப்பாக்கிச் ஈடுபட்ட எல்லோருமே காப்பாற்றப்பட்டுள்ளார்கள்.
ஓடி ஒளிந்து கொண்டார்.
போராட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்க தவறான தகவல், தவறான தகவல்.
துப்பாக்கி சூட்டுக்கு காரணமாக இருந்தது திமுக.
உங்க அமைச்சர்கள் உங்க அமைச்சர்கள் வரவே இல்லை. உங்க அமைச்சர் வரவே இல்லை.
துப்பாக்கி காரணமாக இருந்தது திமுக.
கைது செய்யப்பட்டு
திமுக செய்த கொலை என்பதால் தான் கொலைகாரர்களை தண்டிக்காமல் பதவி உயர்வு கொடுத்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசு.
துப்பாக்கி எடுத்து கொடுத்து எடப்பாடி வேடிக்கை பார்த்துட்டு கொலைகார பட்டத்தை வாங்கிட்டு முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்துட்டு இதெல்லாம் பேசுறது என்ன நியாயம்?
கேட்டா எதிர்க்கட்சி தலைவரை கொலை சொல்கிறீங்க. அதெல்லாம் கருணாநிதி சுட்டது சார். நான் கருணாநிதி கேட்கல.
ஜெகதீஷ், ஜெகதீஷ்.
இந்த
கொலை செய்த எடப்பாடி நியாயம் பேசுகிறது நியாயமா
இதே இதே கருணாநிதி சுட்டது.
அந்த அறிக்கை முழுக்க நீங்க அந்த அறிக்கை முழுக்க படிச்சு பாருங்க.
நாங்கள் சுடல.
நீங்க வந்து
ஜெகதீஷ்,
விசாரணை ஆணைய அறிக்கை எந்த இடத்திலும் எதிர்க்கட்சி தலைவரை
நீங்க வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் முழுக்க படிச்சு முழுக்க படிச்சு பாருங்க.
ஜெகதீஷ்.
அந்த அறிக்கை அந்த அறிக்கையில யார் யார் பேரெல்லாம் யார் யார் பேரெல்லாம் சுட்டி
கா- காத்து.
ஒரு- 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 ஒரு நிமிடம்,
காட்டப்பட்டதோ அவர் வழங்கப்பட்டது.
ஒரே ஒரே நிமிஷம். ராஜீவ், ராஜீவ், ஒரே நிமிஷம். ராஜீவ், ஒரே நிமிஷம்.
இல்ல.
பதவி உயர்வு வழங்கப்பட்டது.
நான் ஒரே ஒரே ஒரு பார்வையாளர்கள் இல்ல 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 ரொம்ப ரொம்ப நேரமா ஒரே ஒரு விஷயம் சார்.
இன்னைக்கு
ரொம்ப நேரமா அருணா ஜெகதீஸ்வரன் அவங்களோட அறிக்கை குறித்து நம்ம பேசுறோம். வரிக்கு வரி அந்த வரியை நீங்கள் படிக்கலாம். அது யாரையெல்லாம் குற்றம் சுமத்தி இருக்கிறது அப்படின்னு அந்த அறிக்கை இருக்கு. தயவு செய்து அறிக்கையை பார்வையாளர்கள் படிங்க. அது பல்வேறு அரசியல் புரிதலை உங்களுக்கு வழங்கும். அதை சொல்லிட்டு நம்ம கடந்து போகலாம், அடுத்த இடத்துக்கு கடந்து போகலாம். ஜெகதீஷ், சுருக்கமா.
இல்லைங்க, அதாவது இன்னைக்கு வந்து இந்த இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கறத தாண்டி நம்ம பேச வேண்டியது வந்து மக்கள் பிரச்சனைகள் தான். இந்த மக்கள் பிரச்சனைகள் முழுக்க பேசப்படும். இப்போ நீங்க எதை வைத்து மதிப்பீடு போடுவார்கள்? மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துக்கு போறாங்க, எதை வச்சு மதிப்பீடு போடுவாங்க? ஓகே, தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்கப்பா, ஆசிரியர்கள் என்ன யோசிப்பாங்க? எங்களுக்கு வந்து ஜாக்டோஜியை தொடர்ச்சியா போராடிட்டே இருக்காங்க. அவங்க எந்த இடத்துக்கு வர்றாங்க?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராக வைத்திருந்தால் மிகச் சிறப்பாக செயல்படுவார். நானே சொல்றேன், திமுக மாதிரி ஒரு சிறப்பான எதிர்கட்சியே கிடையாது, அவ்வளவு சிறப்பாக செயல்படுவாங்க. நீ ஆசிரியர்கள் தொடர்ச்சியா போறாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாருமே ரெண்டு போராட்டம் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. ஒன்னு டிபிஐலையும் இன்னொரு டிஎம்எஸ்லையும். டிபிஐல என்ன போராடுறாங்க, பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்தா பத்து வருடத்திற்கு மேல நீங்க ஆசிரியர்களாக பகுதி நேரமா இருந்தா உங்களை அவங்களை வந்து நாங்க பர்மனன்ட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த இந்த போராட்டத்திற்கு யார் போனாங்கன்னு கேட்டீங்கன்னா அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் இன்று துணை முதலமைச்சருக்கு உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேர் போனாங்க. ஆனா இன்னைக்கு அதே கோரிக்கை எடுத்துக்கொண்டு போய் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போய் கேட்டா, ஓ அப்பெல்லாம் நாங்க கொடுத்தோமா, அப்பெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறார். டிஎம்எஸ் தொடர்ச்சியா ஏன் போராடுறாங்க? செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. நேற்று பார்த்தோம், ஒருத்தர் போய் டாக்டர் ஒருத்தர் குத்தி போட்டுட்டு போறாரு. கடைசி அது எங்க வந்து முடியுது? ஒட்டுமொத்தமாக மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கு, எங்களால வந்து வேலை செய்ய முடியல, தொடர்ச்சியா நாங்க வேலை செஞ்சுட்டே இருக்கோம், பன்னெண்டு மணி நேரம் இருபத்தாலு மணி நேரம் ஷிஃப்ட் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், இவ்வளவு பிரஷர்ல தான் வேலை செய்யறோம், அப்ப நாங்க வந்து எப்படி எல்லாரையும் கவனிக்க முடியும்னு ஒரு கருத்துக்கு வர்றாங்க. இந்த நீ வந்து ஒரு டேட்டாவை என்ன சொல்றாங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் கூட மருத்துவர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட்டன, ஆனா இந்த திமுக ஆட்சியில் மருத்துவ பணியிடங்கள் என்பது காலி, பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன அப்படிங்கிறது.
யுவராஜ்
அப்ப இதெல்லாம் மக்கள் மதிப்பிடுவாங்கல்ல. ஒரு டாக்டர் செக்டர் செக்டரா பேசுறாங்க, டாக்டர்ஸ் யோசிப்பாங்க.
யுவராஜ்
ரொம்ப முக்கியமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் மறுபடியும் கொண்டு வரோம் என்று தேர்தல் அறிக்கையில் இரண்டு இடங்களை சொல்லியிருக்காங்க, ஒரு இடம் இல்ல. போக்குவரத்து ஊழியர்கள் கீழே ஒரு இடத்துல சொல்றாங்க, அரசு ஊழியர்கள் கீழே சொல்றாங்க. இன்னொரு ஊழல் குறித்து ஒரே ஒரு பார்வை, நாங்க என்ன சொன்னாங்க, லோக் ஆயுக்தா சட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த லோக் ஆயுக்தா சட்டம் என்பது குப்பையில் எறியப்பட வேண்டிய லோக் ஆயுக்தா சட்டம் இதே முதலமைச்சர் சொல்லி சொன்னாரு. அந்த குப்பையை விட்டு எடுக்கவே இல்லை, அதே குப்பையில தான் போட்டு வச்சிருக்காரு.
யுவராஜ்
இல்ல சார், இல்ல இல்ல ஒரே நிமிஷம்.
நான் வரேன். யுவராஜ்
இல்ல சார், இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது கொங்கு மண்டலத்து ஈரோடு நடக்குது. தூத்துக்குடி சம்பவம் நடைபெற்றுச்சு, அது விசாரணை வந்துருச்சு, தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதிமுக என் கூட்டணி தோல்வியும் அடைஞ்சிட்டோம், அது முடிஞ்ச சம்பவம். ஆனா இன்றைக்கு ஆட்சி அதிமுக திமுக ஆட்சியில் எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேச தயாரா இருக்காங்களா? இதை திசை திருப்புவதற்காகவே எப்படி பேசி பேசி ஆட்சியை பிடிச்சாங்களா திராவிட முன்னேற்ற கழகம்? இந்த நிகழ்ச்சியும் அதை திசை திருப்ப பாக்குறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல முக்கிய பிரச்சனை கஞ்சா பிரச்சனை, அதை பத்தி விவாதிக்க தயாரா இருக்காங்களா? ரெண்டாயிரத்து ஒண்ணுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எந்த அளவு கஞ்சா இருந்துச்சு, இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே கஞ்சா மட்டும்தான் இருக்குது. அதை பற்றி பேச தயாரா இருக்காங்களா? இன்னைக்கு சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாத்து கையிலும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு கஞ்சா வர்றதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அலட்சிய போக்கு.
ம்
இன்று கைது செய்யப்பட்டுள்ள பெரும்பாலானோர் அந்த கட்சியை சம்பந்தப்பட்டு இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். திரு ராஜீவ்காந்தி அவர்களை அதை பத்தி ஏன் பேச தயங்குறாரு?
இல்ல எனக்கு அதாவது
ராஜு ராஜு
அது மட்டும் கிடையாது, இல்ல இல்ல அது மட்டும் கிடையாது சார், அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது.
அதாவது இல்ல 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 ஒரு ஆதாரத்தை கொடுத்தாரு வாங்க.
இவருக்கு இருக்க பெரிய பலமே என்ன தெரியுமா சார்?
இல்ல இல்ல யுவராஜன் யுவராஜன் இங்க வாங்க இங்க வாங்க.
இப்போ இல்ல இல்ல சார், இல்ல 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 பிரதர் பிரதர் ஒரே நிமிஷம் பிரதர்,
போற போக்குல போற போக்குல பொய் பேச வேணாம், நீங்க ஆதாரத்தை பேசுங்க.
ராமநாதபுரம் மாவட்ட திமுகவினுடைய பொறுப்பாளர் மது கடத்திய வழக்கிலே கைது செய்யப்பட்டார்.
ஆ பாத்துங்க.
திமுகவினுடைய பொறுப்பிலே இருந்தார்.
ஐயா தவறான தகவல், தவறான இங்க பாருங்க ஐயா, தவறான தகவல் இல்ல
அதையும் தாண்டி இருங்க ஒரே ஒரு நிமிஷம், ஆதாரம் கேட்டதால் ஆதாரம் கேட்டதால் சொல்றேன்.
இல்ல இல்ல
சேலம் மாவட்டத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளர் திமுகவினுடைய கவுன்சிலரினுடைய கணவர் கஞ்சா விற்கிறார் என்று காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்த காரணத்தால் அவர் குத்தி படுகொலை செய்யப்பட்டார்.
தவறான தகவல போற போக்குல முடியாது. இல்ல
அந்த வழக்கிலே திமுக கவுன்சிலரினுடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ராஜீவ் ராஜீவ்
இதுல அதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஒரு தனிப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா கஞ்சா பிரச்சனைங்க போதை பொருட்கள் பேசுறதுலாம் எப்படி இருக்குன்னா, இல்ல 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 இல்ல
இல்ல, அதுதான் நாடே ஓடிட்டு இருக்கு.
இல்ல இல்ல சார், கஞ்சா மட்டும் கிடையாதுங்க, டாக்டருக்கும் பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன்லயும்
பேசுவோம் பேசுவோம் இல்ல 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 குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, இல்ல குற்ற- குற்றச்சாட்டுக்கு
அவர் அவர் பதில் சொல்லிட்டு
பிரச்சனை.
வர்றீங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க.
பதில் சொல்லட்டும், பதில் பதில் சொல்லி
உங்க ஆட்சி காலத்தெல்லாம் நீங்களே வித்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு பொதுமக்கள் புழங்குதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, கைது செய்யப்படுறாங்க. ஏன்னா அன்னைக்கு வித்த காலத்தினால நீங்க வழக்கு போடல, பத்திரிகை செய்தி வரல. இன்னைக்கு நாங்க வழக்கு போடுறோம், செய்தி வருது, அவ்வளவுதான்.
ஏன் பிரதர் தமிழ்நாடு பூரா கஞ்சா பெருக்க
சரிங்களா?
மூணு வருஷத்துல ஆறாயிரம் கொலைகள், மூணு வருஷத்துல ஆறாயிரம் கொலைகள், ஐம்பத்தி
விட்டுட்டு இப்ப நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
அந்த அந்த இல்ல இல்ல மன்னு- ம- மன்னிக்கணும்.
ஐந்தாயிரம் கொலைகள் நடந்திருக்குங்க. இது பட்டியல். இது எப்படி நீ சொல்றீங்க?
அதாவது இல்ல இது அந்த வாட்ஸ்அப் வதந்திய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில கொண்டு இல்ல எ- எங்க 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 இல்ல வாட்ஸ்அப் வதந்திய வாந்தி எடுக்காதீங்கன்னு.
வாட்ஸ்அப் வந்தியல் உண்மையான அதிகாரப்பூர்வ செய்தி. உடனே போய் கேட்டா எப்படி சொல்றது?
வாட்ஸ்அப் வந்து வாந்தி எடுக்காதீங்க.
இல்ல இல்ல இல்லைங்க, நடந்த விஷயங்கள் எத்தனை கொலைகள், டெய்லியும் கொலைகள்.
வாட்ஸ்அப் வந்து வாந்தி எடுக்காதீங்க. வாட்ஸ்அப் வதந்தியே வாந்தி எடுக்காதீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இல்ல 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 அதிகாரப்பூர்வமாக சொன்னது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது, நாங்கள் கணக்கெடுத்தது, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது.
இவங்க அதாவது இவர்கள் ஒட்டுமொத்தமாக கொள்கையால் வீழ்த்த தகுதியற்ற நீங்கள், மக்கள் மன்ற தகுதியற்ற நீங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பேசி திசை பாக்குறீங்க.
யாரும் தவறால சொல்லல, தயவுசெய்து தவற சொல்லாதீங்க.
நீங்க எல்லாருமே எல்லாருமே ஒரு பொய்யான தகவலை, ஒரு வாட்ஸ்அப் வதந்திய வாந்தி எடுக்கிறதே வழக்கமா வச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல,
ஒரு
எங்க எந்த டேட்டா எந்த
நீங்க எது எது நடந்தாலும்
ஒரு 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 இடைவேளைக்கு பிறகு பேசலாம்.
இன்னைக்கு உங்களுடைய இல்ல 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 உங்களுடைய என்டிஎன்சி.
ரொம்ப காரசாரமா போகுது, ஒரு இடைவேளை எடுத்துக்கலாம்.